ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் அலுவலகம் தூத்துக்குடி வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். தூத்துக்குடி இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் அலுவலகத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்கள் நிரப்பிட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இடஒதுக்கீடு, கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பிற்குட்பட்டு இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முகத் தேர்வு நடைபெறும். பணி நியமனம் முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் ஒரு வேகன்சி 19,500 ரூபாயிலேருந்து 62,000 வரைக்கும் இருக்கும் சேலரி வந்து. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, அதே மாதிரி லைசன்ஸ் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல உடல் தகுதி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் 4 வேகன்சி 15,700லேருந்து 50,000 வரைக்கும் இருக்கும் சேலரி. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஓட்டுநர் பணியிடத்திற்கு ஆதி திராவிடர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவை முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அலுவலக உதவியாளருக்கு 4 பணியிடங்கள். ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர் சொல்லியிருக்காங்க, முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. கொரோனா தொற்றால் பெற்றோர் இழந்த இளைஞர்கள், தனியார் மற்றும் அரசால் நடத்தப்படும் அனாதை இல்லங்களில் தங்கி பயின்று வாழ்ந்து வரும் தாயும் தந்தையும் இழந்த வாரிசுதாரர்கள், அங்கீகரிக்கப்பட்ட ஆதரவற்றோர் இல்லங்களில் சேர முடியாத கிராமப்புற தாய் தந்தையற்ற நபர்கள். ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு ஆதிதிராவிடர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவை முன்னுரிமை பெற்றவர். ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர் முன்னுரிமை பெற்றவர். ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு முன்னுரிமை பின்தங்கிய வகுப்பினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் தவிர தமிழ் வழியில் பயின்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது 37 எஸ்சி, எஸ்டி, எஸ்சிக்கு. அதே மாதிரி ஜிடிக்கு 32, எம்பிசி டிஎன்சிக்கு 34, பிசிக்கு 34. அதே மாதிரி குறைந்தபட்ச வயது 18 எல்லாத்துக்குமே. அதே மாதிரி மேற்கூறிய தகுதியுள்ள இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் 20/3/2024 மாலை 5:30 மணிக்குள்ள கீழ்காணும் ஆவணங்கள் நகல்களில் சான்றிட்டும் புகைப்படத்துடனும் சுயவிலாசமிட்டு இட்ட ரூபாய் 25 ரூபாய்க்கான தபால் தலை ஒட்டிய உறை ஒன்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிட முகவரி, அஞ்சல் குறியீட்டின் கைபேசி எண் ஆகியவற்றை தெரிவிக்கவும் சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பம் செய்பவர் விண்ணப்ப உரையில் அலுவலக உதவியாளர் பணியிடம் என்றும், ஓட்டுநர் பணியிடத்திற்கு விண்ணப்பிப்பவர் ஓட்டுநர் பணியிடம் என்றும் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் பெயர் மற்றும் முகவரி, விண்ணப்பதாரர் அஞ்சல் குறியீட்டு எண்ணோடு இருக்கணும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான சான்று, ஓட்டுநர் உரிமம், பள்ளி மாற்றுச் சான்று, சாதி சான்று நகல், தூத்துக்குடி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த பதவி எண், பதிவுச் சான்றின் நகல், குடும்ப அடையாள அட்டை நகல், இன சுழற்சி முறைக்கு உரிய சான்றின் நகல், இதர தகுதிகள் ஏதேனும் இருப்பின் அதன் விவரம், சுயவிலாசமிட்டு 25 ரூபாய்க்கான தபால் தலை ஒட்டிய உரை இதெல்லாம் சேர்த்து நீங்கள் விண்ணப்ப படிவத்தினை உதவி ஆணையர் அலுவலக விளம்பர பலகை மற்றும் TNHRCE வெப்சைட்டில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அனுப்ப வேண்டிய முகவரி வந்து உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, அழகேசபுரம் மெயின் ரோடு, தூத்துக்குடி 628001, இந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank.